வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. ஜனவரி 10 தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சினம் ஒரு சங்கிலி என்று இன்றைக்கு சிந்தனை அளிக்கிறார். சினம் எனும் சேர்ந்தாரை கொல்லி என்று வள்ளுவர் கூறுவதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அந்த வகையிலே சினம் என்பது எப்பேற்பட்டது என்றால், அது ஓரிடத்தில் தொடங்கி தொடர்ந்து அது தொற்றிக்கொண்டு பல்வேறு மனிதர்களை தாக்கி செல்லும் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார். உதாரணத்திற்கு ஒரு பையன் வருகிறான், அம்மாவிடத்தில் ஏதோ கேட்கிறான், அடம் பிடிக்கிறான் என்று சொன்னால் அந்த அம்மா கோவப்படுகிறார்கள். கோவப்பட்டவர்கள் அப்படியே விடுவதில்லை. அடுத்து கணவர் வந்து ஏதோ ஒன்று கேட்க அவரிடத்தில் அந்த கோபத்தை காட்டுகிறார்கள். அந்த கோபத்தை வாங்கி கொண்டு அதையெல்லாம் தேக்கி வைத்து கொண்டு அப்படியே அவர் அலுவலகத்திற்கு சென்றார் என்று எடுத்துக்கொள்வோம். அந்த அலுவலகத்திற்கு சென்றவுடன் அவருடைய உதவியாளர் வந்து ஏதோ சிறு பிழைதான் செய்கிறார். ஆனால் அந்த சிறு பிழையை இவர் பெரிதாக்கி பூதாகரமாக்கி அவர் மீது எரிந்து விழுகிறார். இது தொடர்ந்து வருகிறது. இதோடு நிற்கிறதா என்றால் அவர் மேலாளர் என்பதனாலே அந்த கோபத்தை திருப்பி காட்ட முடியாது. எனவே அதை எடுத்து வைத்துக்கொண்டு வீட்டிற்கு செல்கிறார். வீட்டிலே எதிர்படுகிறார் மனைவி. மனைவியிடத்தில் அந்த கோபத்தை காட்டுகிறார். அந்த மனைவி என்ன செய்ய முடியும்? அவர்கள் அப்போதுதான் பள்ளியிலிருந்து அந்த சிறுவன் திரும்புகிறான். அம்மாவிடம் ஆசையாக வந்து ஏதோ கேட்கிறான். ஆனால் அவனிடத்திலே அவருடைய அந்த அம்மாவுடைய கணவர் காட்டினார் அல்லவா கோபத்தை, அதை அந்த பையனிடத்திலே நீட்டுகிறார். இப்படி எங்கு தொடங்கி எங்கு வந்து முடிகிறது பாருங்கள். இது ஒரு கற்பனையாக இருந்தாலும் கூட இதுதான் உண்மை என்று அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிறார். எனவே இந்த சினம் என்பது ஒரு குழந்தைகளிடத்துல முதல்ல தன்னுடைய குடும்பத்தில் காட்டும்போது அங்கே என்ன உண்டாகிறது என்று சொன்னால், அந்த மனச்சோர்வு, மனநிலை தெளிவு குறைகிறது. அது மட்டுமல்ல, அந்த குடும்ப உறுப்பினர்களில் யாரிடத்துல நீங்கள் கோபத்தை சினத்தை தொடர்ந்து எரிந்து விழுகிறீர்களோ அவர்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்து விடுகிறது. தவிர்த்து விடுங்கள் என்று சொல்லுகிறார். நான் கூட வேடிக்கையாக சொல்வேன், சினம் ஒரு சேர்ந்தாரை கொல்லி, சினம் ஒரு சங்கிலி தொடர் என்பதை இப்போ இந்த காலகட்டத்திற்கு ஏற்றபடி சினம் ஒரு கொரோனா. சினம் வருகிற சூழ்நிலைகள் இருக்கிறது என்று சொன்னால் அங்கே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். அல்லது சினம் இருக்கிற அந்த சூழ்நிலைக்கு நீங்கள் ஆட்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு கொண்டால், உடனே ஏற்பட்டு விட்டால் உடனடியாக மாஸ்க் போட்டுக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவேன். அந்த வகையில் சினம் ஒரு சங்கிலி தொடர் என்பதை அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார். தவிருங்கள், வாழ்க்கையில் சுகமாக மகிழ்ச்சியாக வாழுங்கள் என்று சொல்லி சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.